எல்லா ஊர் சூப்பர் ஸ்டாரையும் அசைச்சு பார்த்த ஒரு தமிழ் படம். நம்ம தமிழில் சமீபத்தில் வந்து பயங்கரமாக ஹிட் அடித்த மிக முக்கியமான படம் மகாராஜா. Thalapthy vijay மகாராஜா படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. அண்ட் மகாராஜா படத்தோட டைரக்டர் நிதிலனையும் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. படத்தில் அவருக்கு பிடிச்ச நிறைய சீன்ஸ், படத்தோட மேக்கிங் பற்றியும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள் Director nithilan. நம்ம ஊர் சூப்பர் ஸ்டாருக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதே போல் இந்த படம் பலதரப்பட்ட மக்களை பார்க்க வச்சிருக்கு. ஒரு படம் லாங்குவேஜ் பேரியர் இல்லாமல் யாரோட வேணால் கனெக்ட் ஆகலான்றதுக்கு மகாராஜா ஒரு எக்ஸாம்பிள். ரீசெண்டாக வந்த தமிழ் படங்களை கம்பேர் பண்ணும்போது பெரிய வெற்றி, நூறு கோடி கலெக்ட் பண்ண படம். இதெல்லாம் படத்தோட கமர்ஷியல் வெற்றி கதைகள். மகாராஜா ஸ்க்ரீன் பிளே நரேஷனில் ஒரு அற்புதம்னு சொல்லலாம். குப்பத்தொட்டியை காணும்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண அந்த குப்பத்தொட்டியை கிடைக்க சில லட்சங்கள் வரை செலவு செய்ய தயாராக இருக்கிற விஜய் சேதுபதி கேரக்டரை வச்சு பில்டப் ஆகிற சஸ்பென்ஸ், வேற வேற டைம் லைனில் முன்ன பின்ன நகர்ற ஸ்க்ரீன் பிளே, கதையோட தன்மைக்கேற்ற நடிப்புன்னு எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் பக்காவான காம்பேக்டான படமாக இருந்தது மகாராஜா. மகாராஜா ஸ்டோரி டெல்லிங்கில் ஒரு மைல்கல்லுன்னே சொல்லலாம். ஒரு சீன் கூட வேஸ்ட் அப்படின்னு தூக்கி போட முடியாத அளவுக்கு காம்பேக்டான ஸ்க்ரீன் பிளே எழுதியிருந்தாங்க. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. மகாராஜா ஸ்டோரி டெல்லிங்கில் ஒரு மைல்கல். சரி, முடிஞ்சு போன படத்துக்கு எதுக்கு இப்போ இவ்வளோ பெரிய பில்டப்னு கேட்குறீங்களா? இருக்கு. புதுசாக படம் எதுவும் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் பிரேக் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்த Hindi super star, Hindi star actor Aamir Khan சமீபத்தில் மகாராஜா படத்தை பார்த்துருக்காரு. பயங்கரமாக பாராட்டியதோடு மட்டும் இல்லாமல் அதோட hindhi remake ரைட்ஸையும் வாங்கியிருக்காரு. இப்போ நடிச்சிட்ருக்க சித்தாரே ஜமீன் பர் படத்தை முடிச்சுட்டு அடுத்து இந்த படம் ஆரம்பிக்கலாம். ஸ்க்ரீன் பிளேயில் கையை வைக்காமல் படத்தை அப்படியே எடுத்தாங்கன்னா ஹிந்திலேயும் கஜினிக்கு அப்புறம் இது ஒரு மிகப்பெரிய தமிழிலிருந்து ரீமேக் ஆகிற அமீர் கான் படமாக வரலாம். ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்க வாய்ப்புள்ள படம். நல்ல படமாக வர நாமும் எதிர்பார்ப்போம். ஹிந்தி ரீமேக்கில் இந்த படத்தில் சில சேஞ்சஸ் பண்ணலாம்னா எதையெல்லாம் சேஞ்ச் பண்ணலாம், எதெல்லாம் சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட்.
கமலோட விக்ரம் இண்டஸ்ட்ரி ஹிட் படத்துக்கு அப்புறம் எல்லாரும் பல வருஷமாக எதிர்பார்த்து காத்திருந்த படம் இந்தியன் டூ. ஆனால் தேட்டருக்கு படம் பார்க்க வந்த எல்லாரையும் கடுப்பேற்றி காயப்படுத்தி கதற விட்டு அடித்து அனுப்பி விட்டாங்க.
எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
கமல் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர அப்செட். இந்தியன் தாத்தா மேலே எவ்வளோ பயமும் மரியாதையும் இருந்ததோ எல்லாம் மொத்தமாக போட்டு பொசுக்கிட்டாங்க. அதை பற்றி வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ கமல் ரசிகர் எல்லாரும் போனது போச்சு, அடுத்ததாவது நல்லா வரணும்னு ஒரு சின்ன எதிர்பார்ப்போடு இருக்க படம் தக் லைஃப். பல வருஷங்களுக்கு அப்புறமா டைரக்டர் மணிரத்னம் கமல் ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிற படம். கமல் அவர்களோட சேர்ந்து நிறைய பேர் முக்கியமான ரோலில் நடிக்கிறாங்க. சிம்புவும் ஒரு நல்ல ரோலில் நடிக்கிறாரு. இவங்களோட இப்போ ரெண்டு பெரிய ஸ்டார்ஸ் சேர்ந்து நடிக்க போகிறாங்க.
இவங்க ரெண்டு பேருமே கமலோட வேற படங்களில் நடிச்சிருந்திருக்காங்க. முதலாம் அவர் ஆக்டர் நாசர். இவர் தேவர் மகன், அபூர்வ சகோதரர்கள், குருதி புனல், அவ்வை சண்முகின்னு நிறைய முக்கியமான படங்களில் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காரு. இவர் தக் லைஃப் படத்தில் நடிப்பதாக அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆக்ட்ரஸ் அபிராமி, விருமாண்டி படத்தோட ஹீரோயின். அந்த படத்துலேயே இவங்க ஆக்டிங் பாராட்டப்பட்டுச்சு. இப்போ ரிலீஸ் ஆன மகாராஜா படத்துலையும் ரீலான்ச் ஆகியிருக்காங்க. இதுலேயும் இவங்களோட ஆக்டிங் வேற லெவலில் இருந்ததா நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் படத்துலையும் இவங்க நடிக்கிறதா ஒரு பேச்சு அடிப்படுது. இவங்களும் தக் லைஃப் படத்தில் இணைஞ்சிருக்கிறதா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. Welcome back actress Abirami. K H two thirty four Mani Ratnam movie Thug Life படம் வெற்றி பெற வாழ்த்துவோம்.
நெக்ஸ்ட்.
அடுத்தடுத்து படங்களை வேட்டையாடும் நம்ம ஊர் super star Vettaiyan Rajinikanth. Super star Rajinikanth கரண்டாக வேட்டையன் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்து லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் கூலி படமும் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அடுத்து ஜெயிலர் டூ, இப்படி வரிசை கட்டி நிற்கிற படம். ஜெயிலர் டூவில் காமெடியன் ரோலில் வரதா சமீபத்தில் யோகி பாபுவே சொல்லியிருக்காரு. ஸோ ஜெயிலர் டூவும் கன்ஃபார்ம்டு. ஆனால் அதே பேரில் வருதா இல்லை வேற பேர் மாற்றுவாங்களான்னு தெரியல. இது போக சமீபத்தில் மாரி செல்வராஜை சந்தித்திருக்கார் சூப்பர் ஸ்டார். அடுத்து அவரோட படத்தில் நடிக்க நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. இப்படி ஒரு கூட்டணி சேர்ந்தால் நல்ல படம் வரலாம். ஏற்கனவே ரஞ்சித் டைரக்ஷனில் காலா, கபாலின்னு ரெண்டு படத்துலையும் அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டார் நடிச்சிருந்தார். அந்த படங்களோட வரிசையில் அந்த வரிசையில் இந்த படமும் மாரி செல்வராஜோட டச்சில் ஒரு நல்ல படமாக வரலாம். சூப்பர் ஸ்டார் அடுத்ததாக எந்த டைரக்டரோட அவர் இணையலாம், இணைஞ்சா நல்லா இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். Take care guys, thanks for வாட்சிங்.